ஜெபிப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா சத்துருக்களின் சோதனைகளையும் வெல்லும் வல்லமையை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லாவித பொல்லாத இருளின் கிரியைகளும் அழிந்து போகட்டும். சாத்தானின் தந்திரங்கள் எல்லாம் எங்களுக்கு வெளிப்படட்டும். சோதனைகளை எல்லாம் வெற்றி பெற்று உம் திருநாமம் மகிமைப்படும்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லாவித பொல்லாத இருளின் கிரியைகளையும் ராஜாதி ராஜா யெசுவாவின் நாமத்தினால் ஒழிந்து போகட்டும். அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா. ராஜாதி ராஜா யெசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.